செவ்வாய் தோஷம் இருந்தால் என்ன செய்யும்? நிறைய பேர் இந்த செவ்வாய் தோஷம் இருக்குது, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வரும், இதனால என்ன பாதிப்புகள் வரும், இது நல்லதா கெட்டதா, இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க செவ்வாய் தோஷம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். எத்தனாவது கட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல செவ்வாய் கிரகத்தை, அதாவது செவ்வாய் பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும். ஜாதகத்தில் இளைய சகோதர தன்மையை அறியக்கூடிய போர்க்குணம் கொண்டது, ஆண் தன்மை உடையது. இவரை மங்களகாரகன் அப்படின்னு அழைக்கிறது உண்டு. இவரோட அதிதேவதையாக சுப்பிரமணிய கடவுளை நாம் வணங்குறோம். இது வீரத்தின் வெளிப்பாடு. எதையும் தலைமை தாங்கும் பண்பு, அடுத்தவரிடம் பணிந்து போக தெரியாது. இப்படி இவருடைய தன்மையை கூறிக்கொண்டே போகலாங்க. தோஷம் அப்படின்னு கூறக்கூடிய நிலைப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட குண இயல்புடைய ஆணோ பெண்ணோ இருந்தால் அனுசரித்து செல்லக்கூடியவராகவும் எதிர்பாலின கண்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லைனா இவருக்கு ஈடு கொடுப்பவராக இருக்கணும். அப்படி இருந்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லைங்க. இல்லைனா சண்டை சச்சரவு, பிரிவினை, கருத்து வேறுபாடு, ஈகோ பார்க்கறது, இப்படியான பிரச்சனைகள் உருவாகும். இந்த மாதிரியான நிலை தான் செவ்வாய் தோஷம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான குண இயல்புகள் உடையவங்க அதே மாதிரியான குண இயல்புடைய ஒருவரோடு இணைந்து வைக்கும்போது அது தோஷ சாமியம் அப்படின்னு சொல்லப்படுது. தோஷ சாமியம்னு சொல்லப்படுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இதனால் வரக்கூடிய இன்னல்கள்லேருந்து மீண்டு தம்பதியர் இருவரும் ஒரு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால தான் செவ்வாய் தோஷமுடைய இருபாலரை இணைத்து வைக்கணும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. பரிகார செவ்வாய் அப்படின்னு கூறக்கூடிய நிலைப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கத்தின் கீழ் உள்ள அனைத்து ஜாதகமுமே மேற்கூறிய நிலைப்பாட்டில் வரது தான். இதில் அதிக பாதிப்பு அப்படின்னு கூறக்கூடிய பாவகத்தில் 7ஆம் இடம் ஆணுக்கு 8ஆம் இடம் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய ஜாதகத்தை பரிகார செவ்வாய் அப்படின்னு ஜோதிடர்னால் கூறக்கூடிய ஜாதகத்தை இணைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கல்யாணத்திற்கு பிறகு ஜாதகர், அதாவது ஆண் வெளிநாட்டில் வேலை செய்பவராக இருந்தால் தோசை நிலை குறைந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேர்ந்து வாழ முடியும். இதை ஒரு பரிகாரமாக கூட எடுத்துக்கலாம். அதுக்காக செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணிற்கு வெளிநாடு செல்லக்கூடிய மாப்பிள்ளைக்குத்தான் பெண் கொடுக்கணுமா அப்படின்ற கட்டாயமே கிடையாதுங்க. கணவன் மனைவி இருவரும் புரிந்து கொண்டு நான் பெரியவனா நீ பெரியவளா அப்படிங்கிற ஈகோவை விட்டு வாழ்ந்தால் இல்லறம் நல்லறமாக திகழும்.
வழிபாடாக செவ்வாயோட அதிதேவதையான முருகப்பெருமானை வழிபட்டும் தினமும் காலை வேளையில் கந்தசஷ்டி கவசம் கேட்பதும் மாலையில் கந்தபுராணம் படிப்பதும் நல்ல ஒரு வாழ்க்கையை எல்லா வல்ல இறைவன் முருகப்பெருமான் அமைத்து கொடுப்பார். முக்கியமான ஒரு விஷயங்க, வருடத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு சுப்பிரமணிய கடவுளை வணங்கணும். வருடத்திற்கு ஒரு முறை இந்த இரத்த தானம் வழங்குவதும் நன்மையை உண்டாக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.